பூமண்டலே பூதபுரீதி கீர்த்திதா துண்டீரதேசே க்ஷிதிமண்டனாயிதா ஆகண்டலாசாம்புநிதேஷ்ச பশ্சுமே பாகே பவத் காச்சன யோஜனத்ரயே. கிழக்கு சமுத்திரத்திலிருந்து 3 யோஜனை தூரத்தில், அதாவது சுமார் தற்காலத்தில் நாம் ஒரு கணக்கு வைத்துக் கொண்டோமேயானால் 40 அல்லது 50 கிலோமீட்டர்கள், 3 யோஜனம். அப்படி கிழக்கு சமுத்திரத்திலிருந்து 3 யோஜனைகள் உள்ளே தள்ளி பூமண்டலே பூதபுரீதி கீர்த்திதா, பூமண்டலத்தில், அகண்டமான இந்த பூமண்டலத்தில் பூதபுரி பூதபுரி என்று புகழ் வாய்ந்ததும், துண்டீரதேசே க்ஷிதிமண்டனாயிதா, தொண்டை மண்டலத்திற்கு இந்த க்ஷேத்திரமும் ஒரு நாயக்க கல்லாக திகழ்கிறது. எப்படி சத்தியவிரதம் என்பதாக தேவப்பெருமாள் காஞ்சி வரதராஜ பெருமாளை நாம் சொல்லுகிறோமோ அதே போன்று தான் இதற்கும். எல்லாம் ஒரே சத்தியவிரத க்ஷேத்திரத்தினுடைய சம்பந்தத்தை பெற்றவைதான். ஏனென்றால் எப்படி காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமானுடைய சன்னிதானத்தில் அனந்த சரஸ் என்னும் தெய்வீகமானதொரு புஷ்கரணி அமைந்திருக்கிறதோ அதே போன்று தான் பூதபுரியிலும் இந்த ஸ்ரீபெரும்புதூரிலும் மிகப்பெரியதொரு புஷ்கரணி, புண்ணிய புஷ்கரணி, புனிதமான புஷ்கரணி அனந்த சரஸ் என்னும் புஷ்கரணி. ஆனால் அன்பர்களே, அடியனுடைய பல உபன்யாசங்களில் உங்களிடத்தில் பிரார்த்தித்திருக்கிறேன், இது போன்று புண்ணிய தீர்த்தங்களை ரட்சிப்பது நம்முடைய தலையாய கடமை. நீராதாரம் என்பது நமக்கு மிக முக்கியமானது. அதற்காகத்தான் அந்த காலங்களில் பெரியோர்கள் ஸ்தல விருட்சம் என்பதாக அந்தந்த க்ஷேத்திரங்களில் மரங்களை நட்டு வைத்தார்கள். ஸ்தல விருட்சம் கொண்டாடத்தக்கதாய் வழங்கியது. அடுத்தது புண்ணிய தீர்த்தம் புஷ்கரணி என்று குளங்களையும் வாபி கூப தடாகங்களையும் ஏற்படுத்தி வைத்தார்கள். இவை அனைத்துமே பூமியினுடைய நீராதாரத்தை பெருக்கக்கூடியது.
இங்கே அனந்த சரஸ் என்னும் புஷ்கரணி அமைந்திருக்கிறது. ஆகையால் இதுவும் சத்யவிரத க்ஷேத்திரம்தான். ஒரு புறம் தீக்ஷாரண்ய க்ஷேத்திரம், ஒரு புறம் மகீசார க்ஷேத்திரம், ஒரு புறம் திருப்புட்குழி க்ஷேத்திரம், ஒரு புறம் பிருந்தாரண்ய க்ஷேத்திரம். இப்படி பல க்ஷேத்திரங்களுக்கு நடுவிலே பூதபுரி அமைந்திருக்கிறது. பூமண்டலே பூதபுரீதி கீர்த்திதா துண்டீரதேசே க்ஷிதிமண்டநாயிகா ஆகண்டலசாம்புநிதேஷ்ச பশ্চিமே பாகே பவத் காச்சன யோஜனத்ரயே. இந்த ஒரு பூதபுரி க்ஷேத்திரத்தில் எம்பெருமான் ஆதிகேசவன் அவதாரம் செய்தருளினான். பெருமான் ஆதிகேசவன், கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் என்கிறார் ஆழ்வார். கைதி பிரம்மனோ நாம ஈசோகம் சர்வதேகினாம் ஆவாம் தவாங்கே சம்பூதோ தஸ்மாத் கேசவநாமவான் என்று அந்த கேசவ சப்தத்திற்கு பரமேஸ்வரன் வெகு அழகாக அர்த்தம் அருளி செய்கிறார். என்னப்பனே சர்வேஸ்வரா பிரபோ தேவதேவா, கைதி பிரம்மனோ நாம, க என்றால் பிரம்மதேவருக்கு பெயர், ஈசோகம் சர்வதேகினாம், நானோ எல்லோருக்கும் ஈசன். நாங்கள் இருவரும், யார்? எம்பெருமானை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை பிரம்மதேவர் மூலமாக. பிரபோ தேவதேவா சர்வேஸ்வரா, ஒரு புறம் க எனப்படக்கூடிய பிரம்மதேவர், மற்றொரு புறம் ஈசனாகிய நான், நாங்கள் இருவரும் ஆவாம் தவாங்கே சம்பூதோ, தங்களுடைய திருமேனியில் உண்டானவர்கள். மகீசார கஷேத்திரத்தில் அவதாரம் செய்த ஆழ்வார், அதாவது திருமழிசையில் அவதாரம் செய்த ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார், அவர் அருளி செய்த திவ்ய பிரபந்தத்திற்கு நான்முகன் திருவந்தாதி என்பது பெயர். ஏன் தெரியுமா? முதல் பாட்டு நான்முகனை நாராயணன் படைத்தான், நான் முகனும் தான் முகமாய் சங்கரனைத்தான் படைத்தான். சிருஷ்டியினுடைய அந்த வினோதங்களை ஆழ்வார் வெகு அழகாக காண்பித்து விட்டார். இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம் என்று எல்லோருக்கும் பரம்பொருளாய் விளங்கக்கூடியவன் யார்? இதை ஆழ்வார் நிர்தாரணம் செய்து வைத்து விட்டார். இனி நமக்கு சந்தேகமே வரவே வராது. நான்முகனை நாராயணன் படைத்தான், அவருடைய நாபி கமலத்தில் அவதாரம் செய்தார் பிரம்மதேவர். அதே போன்று எம்பெருமானிடமிருந்தே பரமேஸ்வரன் தோன்றினார், அல்லது பிரம்மதேவர் மூலமாக பரமேஸ்வரன் தோன்றினார். இப்பொழுது க பிரம்மா, ஈஷா பரமேஸ்வரன், இவர்கள் இருவரும் யாரிடமிருந்து தோன்றினார்கள்? பெருமானிடமிருந்து. அப்பொழுது க ஈஷா சம்ஸ்கிருத இலக்கணத்தின்படியாக க பிளஸ் ஈஷா, க ஈஷா, க ஈஷா என்பது இலக்கணத்தின்படியாக கேசவஹா என்று ஆயிற்று. கேசவஹா என்றால் பிரம்மருத்ராதிகளுக்கும் தலைவன். இவன்தான் ஆதி கேசவன், இந்த க்ஷேத்ராதீசன்.
அற்புதமான அனந்த சரஸ் என்னும் புஷ்கரணியின் கரையில் நம்முடைய இடர்களையெல்லாம் கெடுப்பவனாக, ஒழிப்பவனாக, அழிப்பவனாக கேசவன் சேவை சாதிக்கின்றான். பக்தர்களை அருகே அழைத்து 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 வாழ்விக்கக்கூடிய அச்சுதனாக இந்த கேசவன் சேவை சாதிக்கிறான். எதற்காக இங்கே எழுந்தருளினான்? பெரியோர்கள் இங்கே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொல்வார்கள். பின்னாளில் ஆச்சாரிய சார்வபௌமரான சுவாமி ராமானுஜர் பிறக்கப் போகிறார். ஆகையால் நம்மிடத்தில் அவர் அவதாரம் செய்தால் நமக்குத்தானே பெருமை. அவர் பிறப்பதற்கு முன்பாக நாம் இங்கு சென்று கோவில் கொண்டிருக்க வேண்டும் என்று கேசவ பெருமானுக்கு ஒரு ஆசை. இது ஒரு விசேஷம். இது பெரியோர்கள் நம் ராமானுஜருடைய பெருமையையும் அந்த கேசவனுடைய பெருமையையும் சேர்த்து சொல்வது. அதுபோன்று இங்கே புராணத்தில் ஒரு கதை உண்டு. அதாவது அயோத்தி, யாயோத்தியேதி அபராஜிதேதி என்று சரயூ கரையில் விளங்கக்கூடிய அந்த அயோத்தி. அந்த அயோத்தியில் இக்ஷ்வாகு குல வம்ச மன்னர்கள் பரம்பரை பரம்பரையாக அரசாட்சி செய்து வந்தார்கள். அதில் யுவனாஸ்வன் என்பவர் ஒரு அரசன். அந்த யுவனாஸ்வனுக்கு மாந்தாதா என்னும் ஒருவர் பிள்ளையாக பிறந்தார். அது ஒரு விசித்திரமான கதை. அதாவது யுவனாஸ்வனுடைய வயிற்றை பிளந்து கொண்டு மாந்தாதா பிறந்தாராம். புருஷ கர்ப்பத்தில் பிறந்தவராம் மாந்தாதா. இந்த குழந்தைக்கு யார் ரட்சகர், யார் ரட்சகர் என்ற பொழுது இந்திரன் நான் இந்த குழந்தையை ரட்சிக்கிறேன் என்று சொன்னதினாலே இக்குழந்தைக்கு மாந்தாதா என்பது பெயர். மாந்தாதா என்னும் அரசனின் செல்வச் செழிப்பு எல்லா புராணங்களிலும் வர்ணிக்கப்படுகிறது. சூரியன் எங்கே உதிக்கிறானோ, எந்த இடத்தில் சூரியன் அஸ்தமிக்கிறானோ, அப்படி அவன் உதித்து அஸ்தமிக்கக்கூடிய இடத்தின் இடைப்பட்ட இடங்கள் அனைத்துமே மாந்தாதாவினுடைய ஆளுகைக்கு உட்பட்டவை. அந்த மாந்தாதாவிற்கு அம்பரீஷன், அவருக்கு யுவனாஸ்வன் என்பவர் பிள்ளையாக பிறந்தார். இந்த யுவனாஸ்வருக்கு பல காலங்கள் புத்திர பிராப்தியே இல்லாமல் இருந்தது. பின்னர் குலகுருவான வசிஷ்டருடைய அனுகிரக விசேஷத்தினாலே ஒரு பிள்ளை பிறந்தது. அந்த பிள்ளைக்கு ஹரிதன் என்பதாக பெயர் வைத்தார்கள். ஹாரிதன் என்பதாகவும் சொல்லுகிறார்கள். இந்த ஹாரிதன் ஒரு நாள் வேட்டையாடச் சென்றார். காட்டில் ஆங்காங்கு திரிந்து வேட்டையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தீனஸ்வரத்தில் ஒரு பசுமாடு கதறுவதை பார்த்து அங்கே சென்றால் ஒரு கொடுமையான காட்சி. ஆம், பசித்திருக்கக்கூடிய கொடுமையான புலி ஒன்று ஒரு பசுமாட்டை அடித்து சாப்பிடுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தது. அந்த பசு தீனஸ்வரத்தில் அலற்றிக் கொண்டிருந்தது. இது பார்த்தவுடனே அரசனுக்கு உள்ளத்தில் பயங்கரமான கோபம் உண்டாகி கூர்மையான பாணத்தை எடுத்து அந்த புலியின் மீது அடித்தான்.
பசுவை காப்பாற்றுவதற்காக. பசுவை காப்பாற்றுதல் மிக முக்கியமாயிற்றே. கோரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம் தான் இந்த பூமியின் தர்ம சம்ரக்ஷணம். பசுக்களை காப்பாற்றுவதனால் தான் நாம் அனைவரும் நல்ல க்ஷேமமாக இருக்க முடியும். அதுபோன்று அரசன் பசுமாட்டை காப்பாற்றுவதற்கு புலியின் மீது கூர்மையான பாணத்தை எய்தினான். பாணம் தன் மீது பட்ட வேகத்தில் வலியினால் அந்த புலியானது தன்னுடைய பிடியை மேலும் இறுக்கியதினாலே ஒரே சமயத்தில் பசுவும் இறந்தது, அந்த புலியும் இறந்தது. ஆனால் அரசன் மிகவும் மனது வருத்தப்பட்டான். ஐயோ, நாம் கோவதை செய்து விட்டோமே, பசுவதை செய்து விட்டோமே, கோஹத்தி என்னும் பெரிய பாபம் நமக்கு சித்தித்து விட்டது என்பதாக அவன் துடித்தான். இந்த பாபத்திலிருந்து எப்படி சுவாமி நமக்கு விமோச்சனம் கிடைக்கப் போகின்றது? பார்த்தீர்களா? பசுவதை என்பது எவ்வளவு பெரிய பாபம். இந்த பாபத்திலிருந்து நமக்கு எப்படி விமோச்சனம் உண்டாகப் போகிறது என்பதாக அவன் தவித்தான். தன் பிள்ளையினிடத்தில் அரசாட்சியை ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்று உக்கிரமானதொரு தவத்தை எம்பெருமானை குறித்து செய்ய ஆரம்பித்தான். ஒரு வருடமில்லை, 2 வருடமில்லை, 100 வருட காலங்கள் இவன் பெரிய தவத்தை செய்தான். உள்ளுக்குள்ளே தான் செய்த பாபம், அந்த வல்வினை, அந்த தீமை என்ன, இவ்வளவு பெரிய பாப்பம் வந்து விட்டது, இதற்கு விமோச்சனம் என்ன, இதற்கு பரிகாரம் என்ன, எப்படி பிராயஷ்சித்தம் செய்து கொள்வது என்றெல்லாம் இவன் தவித்து தவித்து இருந்த பொழுது 100 வருடங்கள் தவம் செய்த பின்பு ஒரு நாள் எம்பெருமான் பிரசன்னனாக சேவை சாதித்து, அரசே, நீ வருந்த வேண்டாம், நீ அந்த பசுவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் முயற்சித்தாய். ஆனால் புலியை கொல்வதற்காக நீ பாணத்தை எய்தினாய். அப்பொழுது வலி மிகுதியால் அந்த புலி பசுவை கொன்றுவிட்டது. இதில் உன்னுடைய தவறு என்பது எதுவும் இல்லை. ஆனாலும் உனக்கு மனசாந்தி உண்டாவதற்காக நான் ஒரு உபாயம் சொல்கிறேன். தொண்டை மண்டலம் எனப்படக்கூடிய சத்யவிரத க்ஷேத்திரத்திற்கு சென்று அங்கே பூதபுரி என்று பூத கணங்களினாலே ஒரு கால விசேஷத்தில் எம்பெருமான் ஆதிகேசவன் ஆராதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த பூதபுரியில் அனந்த சரஸில் நீராடி நீ என்னை வழிபட்டாயானால் உன் மனதில் அமைதி உண்டாகும். நீ செய்த பாபத்திலிருந்து விமோச்சனத்தை அடைந்ததாக நீ மகிழ்ச்சி உருவாய் என்று சொல்ல, அந்த அரசன் இங்கே அனந்த சரஸ் புஷ்கரணியில் தான் தீர்த்தமாடி நியமத்துடன் எம்பெருமானை ஆராதித்து வந்தான். அவனுடைய ஆராதனையினால் மகிழ்ந்த பெருமாள் ஆதி கேசவனாக அந்த அரசனுக்கு சேவை சாதித்தார் என்பதாக இந்த க்ஷேத்திரத்தின் மாகாத்தியம் பெரியோர்களால் சொல்லப்படுகிறது.
அது முதற்கொண்டு ஆதிகேசவ பெருமாள் இந்த க்ஷேத்திர விசேஷத்தில் நித்யஸ்ரீ நித்தியமங்கலமாக சேவை சாதிக்கின்றார். அந்தணர்கள் வேள்விகளை எப்பொழுதும் செய்து கொண்டும் சத்கர்மானுஷ்டானங்களை செய்பவர்களாகவும் உபய வேதாந்திகளாகவும் தமிழ் வேதம் சம்ஸ்கிருத வேதம் எனப்படக்கூடிய இவை இரண்டையும் எப்பொழுதும் ஓதுபவர்களாகவும் விளங்குகிறார்கள். இந்த ஒரு பூதபுரி என்னும் க்ஷேத்திர விசேஷத்தில்தான் ஆசூரி கேசவ சோமயாஜி என்னும் மகனீயர் வாழ்ந்து வந்தார். உயர்ந்த பல யாகங்களினால் எம்பெருமானை ஆராதித்து வந்தார். அந்த ஆசூரி கேசவ சோமயாஜியின் திருக்குமாரராக யார் பிறந்திருப்பார்? நாம் ஸ்ரீ பெரும்பூதூரில் ராமானுஜருடைய வைபவத்தை திகட்ட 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 திவ்யாமுதமாக, திகட்டார திவ்யாமுதமாக அனுபவிக்கப் போகின்றோம்.